பூனை நம்முடைய வீட்டை சுற்றி வந்து கொண்டே இருக்கும். ஆனால் நாம் இதனை கெட்ட சகுனம் என்று விரட்டி அடிப்போம். சில நபர்கள் உணவு வைப்பார்கள். ஆனால் எல்லார் வீட்டிற்கும் பூனை போகாது. ஒரு சிலர் வீட்டிற்கு மட்டும்தான் அடிக்கடி பூனை வரும். பூனை வந்தால் நம்முடைய வீட்டில் சில விஷயங்கள் நடக்கப் போவதை முன்னாடியே கூறுகிறது. இதனை பற்றி தெரிந்து கொள்ள Pothunalam சேனல் வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டிற்கு பூனை அடிக்கடி வருமா என்று சொல்லுங்க. பூனை நேர்மறை ஆற்றல் எங்கு இருக்கிறதோ அங்குதான் செல்லும். எதிர்மறை ஆற்றல் உள்ள இடத்திற்கு செல்லாது. திடீரென்று பூனை உங்கள் வீட்டில் குட்டி போடுகிறது என்றால் அவை நல்ல சகுனம். வீட்டில் உள்ள தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். கருப்பு பூனை வீட்டிற்கு வந்தால் பணவரவு அதிகரிக்கப் போகிறது. வெள்ளை பூனை வீட்டிற்கு வந்தால் செல்வ செழிப்புடன் வாழப்போகிறீர்கள் என்பதை குறிக்கிறது. பூனை வீட்டிற்கு வருவது கெட்ட சகுனம் இல்லை, நல்ல சகுனம்தான். அதனால் பூனை வீட்டிற்கு வந்தால் ஒருபோதும் துரத்தாதீர்கள். உங்களால் முடிந்தால் உணவு வையுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்க.